அனைவருக்கும் வணக்கம். Tamil திரையுலகத்தில் நடந்துகின்ற விஷயங்கள்லாம் ஷாக்கிங்காக இருக்குது. Srikanth அவர்கள் இன்றைக்கு கைதாகியிருக்கார். ஏன் கைதாகியிருக்காரு? போதைப் பொருளை அவர் உபயோகப்படுத்தியிருக்காரு, ஒருத்தர் வாங்கியிருக்காரு. யார் யாரெல்லாம் போதைப் பொருளை விற்றாங்க அப்படின்ற விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதை பற்றி ஏன் Tamil திரையுலகத்தில் போதைப் பொருட்கள் அதிகமாக நடமாடுது, எப்படி வந்திருக்கும், எதனால் இது இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். Tamil திரையுலகத்தில் ஒரு காலத்தில் நடிகர்கள், இயக்குநர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட அனைவருமே மது அருந்தி அதனால் வாழ்வை தொலைத்தவங்க தான் அதிகமான பேர். இதை நம்ம நீண்ட காலமாக பார்த்துட்ருக்கோம். அந்த காலத்தில் வந்து சந்திரபாபு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். அப்புறம் சுருளிராஜன், இவர்களெல்லாம் வந்து மது போதைக்கு அடிமையாகி தங்கள் வாழ்க்கை தொலை வாழ்க்கையை தொலைச்சாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதன் பிறகு மதுவும் சினிமாவும் பிரிக்க முடியாத அளவு தான் இருக்கும். பார்ட்டிகளில் மது பரிமாறுறது தான் சினிமாவில் பெரிய ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் அதிகபட்சமான விருந்தாகவும் கருதப்பட்டுச்சு. ஆனால் இப்போ சமீப காலத்தில் வடநாட்டில் ஹிந்தி படங்களில், இல்லை ஆந்திராவில் தெலுங்கு படங்களில், கர்நாடகாவிலலாம் பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள் நடமாட்டம் உபயோகிக்கிற விஷயங்கள் அதிகப்படியாக இருப்பதாக நமக்கு தகவல் வந்துச்சு. இவ்வளோ நாள் நம்ம காதால் கேட்டுக்கிட்டு இருந்தோம் அந்த விஷயங்கள்லாம். ஆனால் இன்றைக்கி நம்ம Tamil திரையுலகத்தில் தெரிந்த நல்ல நடிகராக இருந்த நடிகர் Srikanth வந்து ஒரு போதைப் பொருளை உபயோகப்படுத்துறதாக அவர் வாங்கியிருக்காரு அப்படின்ற அடிப்படையில் அவர் கைது பண்ணப்பட்டிருக்கார். அவர் இந்த விஷயம் அவர் வாங்கினாரு, அவர் உபயோகப்படுத்துறார், அதோடு முடிஞ்சிடலை. அதன் தொடர்ச்சியாக நடிகர் Krishna, இயக்குனர் விஷ்ணுவர்தனோட தம்பி Krishna வும் கைதாயிருக்கார். அவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக பலருக்கு அந்த போதைப் பொருள் விற்றுக்கிட்டு இருக்கிறதாக தகவல். அதன் அடிப்படையில் தான் அவர் கைது பண்ணப்பட்டிருக்கார். அவரை கைது பண்ணும்போது அவருக்கு வந்து இதய கோளாறு இருக்கிறதாலும் அவர் அது உபயோகிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை டெஸ்ட்லேயும் உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் வியாபாரத்துக்கு உடந்தையாக இருக்கிறதா பிடிச்சிருக்காங்க. இதில் அந்த Srikanth வந்து மது உபய பொருளை போதைப் பொருளை உபயோகப்படுத்தியிருக்காரு. அந்த பொருளை எப்போது உபயோகப்படுத்த ஆரம்பித்தார்? இது நீண்ட நெடிய காலமாக இல்லை, சமீப காலமாக தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா அந்த ப்ரொடியூசருக்கு தரணும். அந்த பத்து லட்ச ரூபா பணத்திற்காக அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாரு, இந்த ம போதைப் பொருளை அவர் கொடுக்குறாரு. அவர் இதை வாங்குறாரு, ஒரு முறை உபயோகப்படுத்துறாரு, ரெண்டாவது முறை உபயோகப்படுத்துறாரு. அதன் பிறகு அவரே கேட்குற அளவுக்கு போயிடுறாரு.
அது எப்படிப்பட்ட ஒரு ஆதிக்கத்தை உருவாக்குது? ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து மது அருந்தி மதுவாக சாப்பிட்ருப்பாங்க, மது சாராயம் இது பிராண்டி எல்லாம் குடிச்சிருப்பாங்க. பட் அதிலிருந்து மாறுபட்டு இது வந்து விலையும் அதிகம், சம்பளத்தையே போதையாக கொடுக்கலாங்கிற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகைகளுக்கெல்லாம் இந்த போதை மாத்திரைகள், போதை வஸ்துக்களை கொடுத்து அவங்களை அவங்க சொல்கிற மாதிரி ஆட்டுவிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஹாலிவுட்டில் ஹிந்தி படங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அங்கே வந்து சகஜமாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஏன் சகஜமாக இருக்குது, நம்ம ஊரில் ஏன் இது வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதை நடமாட்டத்தை ரொம்ப நார்மலைஸ் பண்ணுற வேலையை நீண்ட நெடிய காலமாக ஹிந்தி படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குது. தெலுங்கு படம் ஓரளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் ஹிந்தி படம் வெப்சீரிஸ்லாம் இந்த போதை பொருளை உபயோகிக்கிறதுங்கிறது நம்ம தேசத்தில் ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. நடிகர்கள், அரசியல்வாதிகள், பெரும் அதிகாரத்தில் இருக்க Police ஆஃபீஸர், ஏன் நீதிபதி, இவங்கெல்லாம் அந்த படங்களில் நடிக்கும்போது அந்த வெப்சீரிஸில் இருக்கும் காட்டப்படும் போது அவங்களாம் உபயோகப்படுத்துகிறாங்க. பள்ளி மாணவர்கள்லாம் இப்போ வந்து வெப்சீரிஸில் மாணவர்கள், அதாவது பணக்கார மாணவர்கள், பெரிய ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்கெல்லாம் ஏதோ இரவு நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு மேலே நடக்கிற பார்ட்டிகளுக்கு போய் இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துறதாக காட்டப்படுது. இந்த போதையெல்லாம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சாராயம் இருந்துச்சு, அப்புறம் பிராண்டி, விஸ்கி எல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க, அப்புறம் கஞ்சா வந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து டாஸ்மாக் எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். ஆனால் டாஸ்மாக் எதிர்த்து போராடிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் சைலண்ட்டாக ரகசியமாக ஊடுருவி வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொக்கைனு, மெத்தபெட்டமைன், அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக உள்ள ஊடுருவி வந்துக்கிட்டே இருக்குது. அதை கவனிக்க தவறிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. அரசாங்கமும் கவனிக்க தவறிக்கிட்டே தான் இருக்குது இந்த விஷயங்களில். ஏன்னா இந்த இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறத இந்த தடுக்கிறதுல அரசாங்கம் கவனிக்க தவறுது. ஒரு மிக பிரபலமான சினிமா துறையில் நடிகர்கள்லாம் இது மாதிரி கூடி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா இதை இன்டெலிஜென்ஸ் தோல்வி தான். இது போலீஸாருக்கு ஏற்பட்ட தோல்வியே. இவங்க அதெல்லாம் கண்டே பிடிச்சிருக்கணும். இதெல்லாம் ஆரம்பத்திலேயே இவங்க தடுத்துருக்கணும். இதெல்லாம் வடநாட்டில் தடுக்க முடியல, தமிழ்நாட்டில் தடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ Srikanth மாட்டிட்டாரு, Krishna மாட்டிட்டாரு, இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே இங்கே தமிழகத்தில் இந்த மாதிரியான கொக்கைன் போதைப் பொருள்கள்லாம் பயன்படுத்துறது சாதாரணம், இது சகஜம்தான் அப்படிங்கிற மனநிலைக்கு நாம் உதர ஆரம்பிச்சிருவோம். அதன் பிறகு இது உபயோகப்படுத்துறது தப்பே இல்லைன்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குவாங்க. இது எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வழிவகைகளை சினிமாவும் இந்த வெப்சீரிஸும் காட்டி கொடுக்கும். மக்களும் அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. எல்லாருமே பெரிய மனுஷன் ஆகிட்டா இதை மாதிரி போதைப் பொருளை உபயோகப்படுத்துறவங்க எண்ணத்துக்கு எல்லாருமே தள்ளப்பட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டு நார்மலைஸ் பண்ணப்பட்டு எல்லாம் ஈஸியாக சகஜமாக இந்த ஊரில் ஆகிடும். அதனால் இதில் Srikanth அரெஸ்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு Krishna வை அரெஸ்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை. எங்கேருந்து எப்படி நம்ம தமிழகத்துக்கு வந்துச்சு, அது எந்தெந்த வகையில் வந்தது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எவ்வளோ பெரிய குரூப் இருக்குது, அது வடநாடாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஆணி வேரை அழித்து இந்த போதைப் பொருளை சுத்தமாக ஒழிக்கிற வேலையை தான் அரசாங்கம் செய்யணும் ஒழிய, ஏதோ இன்றைக்கி Srikanth ஐ பிடிச்சி ஃப்ளாஷ் பண்ணிட்டோம், ஹைலைட் பண்ணிட்டோம், பெரிய சாதனை பண்ணிட்டோம், அவர் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பளத்துக்காக பண்ண விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பின்னாடி இரநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி கொக்கைன் வியாபாரத்துக்கு வழிவகை செய்யக்கூடாது. அதனால் திரைத்துறையினரில் நடிகர் சங்கங்கள், தயாரிப்பாளர் சங்கம்லாம் சும்மா ஏதோ பிரச்சனை வந்தால் மட்டும் தலையிடாமல் நடிகர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வருது, நடிகர்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு, தயாரிப்பாளர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாமே அந்த நடிகர் சங்கங்கள், தயாரிப்பாளர் சங்கம்லாம் கண் கொத்தி பாம்பை கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலேயே தடுக்கிறதுக்கு செயல்பட்டு முன்னெச்சரிக்கையாக செஞ்சோம்னா நடிகர்கள் பேரும் கெடாது, சினிமா பேரும் கெடாது, சினிமா துறை நல்லாயிருக்கும். சினிமா துறையில் ஒழுங்காக காட்டினா தான் சமூகமும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த விஷயங்களில் நாம் எல்லாருமே மக்களும் சேர்ந்து Say No To Drugs, இதற்கு எதிராக நம்ம போராடுவோம். நன்றி, வணக்கம்.